அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. இறைமாட்சி. ராகம் நாத நாமக்கிரியா, தாளம் ஆதி. ஆரோகணம். நீ சரி க ம ப த நீ. அவரோகணம். நீ த ப ம க ரி சா. படைகுடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான அரசருள் ஏறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கியல்பு. தூங்காமை கல்வி துணிவுடைமையும் மூன்றும் நீங்கா நீள நாள்பவர்க்கு. அறனிழுக்காதல்லவை நீக்குமரனிழுக்கமானம் உடையதரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த பகுத்தலும் வல்லதரசு. காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்ல நீள்மீ கூறும் மன்னன் நிலம். என் சொலால் ஈத்தளிக்க வல்லவர்க்கு தன் சொலால் தான் கண்டனை திவ்வுலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக்குள் தங்கும் உலகு. கொடையணி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. படைகுடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான அரசருள் ஏறு.